ஒரு மனிதன் தினமும் 5 தடவை குளித்தால் அவன் மேனியில் ஒரு அழுக்கும் எஞ்சாமல் போய்விடும். இதேபோலத்தான் ஒரு முஸ்லிம் தினமும் 5 வேளை தொழுகையை நிறைவேற்றினால் அல்லாஹ் அவனுடைய சிறிய பாவங்களை மன்னித்து தூய்மையாக்குகிறான். அதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதன் தினமும் 5 தடவை குளித்தால் அவன் மேனி சுத்தம் ஆகிவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களிடம் எடுத்து கூறி விளக்கினார்கள். உங்களில் ஒருவரின் வீட்டின் வாசலில் ஓர் ஆறு ஓடிக்கொண்டிருந்தால் அவர் தினமும் அதில் 5 தடவை குளித்தால் அவரிடம் அழுக்கு எதுவும் எஞ்சுமா என்று கேட்டார்கள். நபித்தோழர்கள் எந்த அழுக்கும் எஞ்சாது என்று சொன்னார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதேபோலவே 5 வேளை தொழுகையும் அல்லாஹ் அதனால் பாவங்களை நீக்குகிறான் என்று கூறினார்கள். குரானிலும் அல்லாஹ் கூறுகிறான், தொழுகை வெட்கக்கேடான காரியங்களையும் தீமைகளையும் தடுக்கும், அல்லாஹ்வை நினைப்பதே மிகப்பெரியது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஐவேளை தொழுகை ஒரு ஜும்மா ஆவிலிருந்து அடுத்த ஜும்மா ஆவிற்கு இடையிலான பாவங்களுக்கு பரிகாரமாகும், ஆனால் பெரிய பாவங்கள் தவிர. இதனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவெனில், தொழுகை நம் இதயத்தை சுத்தப்படுத்தும், தொழுகை நம் வாழ்க்கையில் ஒளியை தரும், தொழுகை பாவங்களை அழிக்கும், தொழுகை அல்லாஹ்வை நெருக்கமாக உணரச் செய்யும். ஆகையால் தினமும் 5 வேளை தொழுகையை சோம்பேறித்தனமின்றி நிறைவேற்றுவோம்.